தமிழ்நாடு முழுவதும் தொடர்ச்சியான சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்திலே கஞ்சா போதைக்கு அடிமையாகி அங்கே கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி நடக்கின்ற கொலைகள் எல்லாம் போதைக்கு அடிமையாகி கஞ்சாவுக்கு அடிமையாகி கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றதாக சில பதிவுகள் வருகின்றன. அப்படி போதைக்கு அடிமையான இளைஞர்கள் படுகொலை செய்யப்படும் போது தேவேந்திர குல இளைஞர்கள் மட்டும்தான் படுகொலை செய்யப்படுகின்றார்கள். மற்ற சமூக இளைஞர்கள் எல்லாம் படுகொலை செய்யவிடவில்லை. இதை விட ஒரு சாதிய படுகொலை எதுவுமே கிடையாது. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் தம்பி தீபக் பாண்டியன் அவர்களுடைய படுகொலை நடந்தது. அந்த படுகொலை கூலிக்கு கொலை செய்ததாக தொலைக்காட்சியிலையும் தொடர்ச்சியான பதிவுகள் வந்து கொண்டிருந்தன. அந்த கொலையை செஞ்சவங்க, அந்த கொலையை தூண்டினவங்க யாரு? அந்த படுகொலையை செஞ்சவங்க யாரு? அந்த கூலிப்படைக்கு பணம் கொடுத்தது யாரு? அத்தனை பேரையும் வழக்கில் பதிவு செய்து அவர்களை தண்டனை பெற்று தர வேண்டும். சிறைச்சாலையில வச்சு தண்டனை பெற்று தர வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழக முதல்வர் அவர்கள் இதை தடுக்க தவறினால் இன்னும் ஒரு 20 ஆண்டுகளில் தமிழகம் கொலைக்களமாக மாறும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வளரும் தமிழக கட்சியின் சார்பாக இதை கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.